இவங்க சுரேஷ் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
புது விருதுநகர்.
அது எங்கே இருக்குது?
முதனை முதனை.
முதனை விருத்தாசலத்துலேருந்து வராங்க. இப்போ இந்த கட்டையை வந்து சரி பண்ணணும், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். இந்த கட்டையை இந்த கட்டையை வாவட்டம் வந்து மொத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த வாவட்டத்தை வந்து சரி பண்ணணும். தொப்பி வாவட்டத்தை அந்த டிசைன் கோட்டை இருந்ததுன்னா பார்க்கணும். இதை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். இதை இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறேன். சொல்லுங்கள்.
என் பேர் ஜெயகிருஷ்ணங்க.
ஜெயகிருஷ்ணன் விருத்தாசலத்துலேருந்து வராரு. இந்த கட்டையை வந்து சரி பண்ணணும். இந்த பாருங்க, ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். இந்த வாவட்டத்துலேருந்து டேமேஜெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ரெடி பண்ணணும். இந்த பக்கமும் டேமேஜ் இருக்குது, ரெடி பண்ணணும். இப்போ ஒரு குரல் வந்திருக்காரு குறிஞ்சிப்பாடிலேருந்து. அவங்க ஃப்ரெண்டு மூலியமாக இப்போ கட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காரு, சரி பண்ண. சுரேஷ் புது விருதகிரி குப்பம் முதனை விருதாசலம், அங்கேருந்து கட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த பாருங்க, மாவட்டம் சுத்தம் பண்ணணும், மேலே சுத்தம் பண்ணணும். இந்த பாருங்க, இது வளர்ந்தல மாவட்டம் சுத்தம் பண்ணணும், மேலே சுத்தம் பண்ணணும். சொல்லிட்டு கட்டையை சொல்லிட்டு அப்படி வந்து சொல்லிட்டு ரெடி பண்ணணும், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணணும். அது திருப்ப தொப்பி ஓட்டம் பாருங்கள், தொப்பி ஓட்டம் வந்து மொத்தமாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும். சுரேஷ் முதனை விருதாசலம், கூறுவது புது விருதகிரி குப்பம். இது இப்போ இந்த கட்டையை சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கட்டை திருப்பு. சுரேஷ் முதனை, ஜெயக்குமார் முதனை விருதாசலம். இந்த கட்டையை எடுத்து வந்தார். இதை உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங். இந்த வாவட்டெலாம் டேமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த வாவட்டெலாம் டேமேஜ் எல்லாம் ரெடி பண்ணணும். ஜெயக்குமார், இது கரெக்டாக ஜெயக்குமார் முதனை. பாருங்க, தொப்பி ஓட்டெலாம் டேமேஜ் இருக்குது பாருங்க. தொப்பி ஓட்டெலாம் டேமேஜ் கேமேஜ் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணும். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ஜெயக்குமார் முதனை விருதாசலம். சுரேஷ் புது விருதகிரி குப்பம் முதனை விருதாசலம். இந்த பாருங்க, இந்த தொப்பி ஓட்டம் வந்து எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தொப்பி ஓட்டத்தை கட் பண்ணிட்டு உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்தது மேல் ஃபினிஷிங் பண்ணுவேன். சுரேஷ் கட்டை முதனை விருதாசலம் புது விருதகிரி குப்பம். இப்போ ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சுரேஷ் அவர்கள் முதனை விருதாசலம். சுரேஷ் புது விருதகிரி குப்பம் முதனை விருதாசலம் வந்தாங்க பாருங்க. அதை பாருங்க, தொப்பி ஓட்டம் மொத்தமாக இருந்ததை வந்து இப்போ லெவல் பண்ணியாச்சு பாருங்கள். தொப்பி ஓட்டத்தை ரெடி பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். சுரேஷ் முதனை விருதாசலம் புது விருதகிரி குப்பம் முதனை. பாருங்க, வாவட்டெலாம் மொத்தமாக இருந்ததில்ல, அது எல்லாத்தையும் அப்புறம் லெவல் பண்ணிட்டேன் பாருங்கள். தொப்பி ஓட்டத்தை லெவல் பண்ணியாச்சு. இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு உள் ஃபினிஷிங் பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன்.